கைசிக ஏகாதசி மகாத்மியம் தொடர்கிறது. 7 பாவங்கள் சொல்லியாச்சு, இனி அடுத்தது தொடர்கிறது. 6. எவன் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தன் பத்னியுடன் சேருகிறானோ அதனால் என்ன பாவம் வருமோ அந்த மாதிரியான பாவம் என்னை வந்தடையட்டும். 7. எவனொருவன் பிறருடைய அன்னத்தை நன்றாக புசித்துவிட்டு அவனையே தூஷிக்கின்றானோ அவனது பாவம் என்னை அடையட்டும். 8. எவனொருவன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பிறகு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டு அவனுக்கு கொடுக்காமல் இருக்கிறானோ அவனது பாவத்தை நான் அடைவேன். 9. எவன் ஷஷ்டி, அஷ்டமி, சதுர்த்தசி, அமாவாசை திதிகளில் ஸ்நானம் பண்ணாமல் புசிக்கிறானோ அவனது பாவத்தை அடைவேன். 10. ஒரு பொருளை தானமாக கொடுப்பதாக கூறி பின்பு மறுக்கிறானோ அந்த பாவத்தை நான் அடைய கடவேன். 11. எவனொருவன் நண்பனின் மனைவியை அபகரிக்கிறானோ அதனால் வரும் பாவத்தை அடைய கடவேன். 12. எவன் ஒருவன் குருவின் பத்னி அல்லது அரசனின் பத்னியை அபகரிக்கின்றானோ அதனால் வரும் பாவத்தை அடைய கடவேன். 13. எவன் ஒருவன் 2 பெண்களை மணம் செய்து பின் ஒருத்தியை மட்டும் அலட்சியம் செய்வதால் ஏற்படும் பாவம் என்னை அடையட்டும். 14. எவன் ஒருவன் கதியற்று தனது பதிவிரதையான பத்னியை யௌவன வயதில் வயதான காலத்தில் தனியே விட்டுவிடுகிறானோ அவன் அடையும் பாவம் என்னை சூழட்டும். 15. தாகத்துடன் தண்ணீர் குடிக்க வரும் பசுவை குடிக்க விடாமல் செய்வதால் வரும் மகா பாவம் என்னை வந்தடையட்டும். 16. எவன் பிரம்மஹத்தி தோஷம் செய்கிறானோ, கள்ளை குடிக்கிறானோ, விரதத்திற்கு பங்கம் பண்ணுகிறானோ இப்படிப்பட்ட மகா பாவிகளின் பாவத்தை அடைய கடவேன். 17. எவன் சர்வ யாபியாய் எங்கும் நிறைந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வாசுதேவனை ஆராதனை பண்ணாமல் இதர தேவதைகளை உபசரிக்கின்றானோ அவனது பாவத்தை அடைவேன். இந்த 17 சபதங்கள் நம்பாடுவான் சொல்லியும் கூட பிரம்ம ராட்சசன் அசைந்து கொடுக்கவில்லை. 18. சர்வ ஜனங்களையும் காப்பவனும் எல்லோர் இதயத்திலும் அந்தர்யாமியாய் இருப்பவனும் எல்லா உயிரினங்களையும் இயக்குபவனும் 30 முக்கோடி தேவர்களானாலும் முனிவர்களானாலும் ஆராதிக்கப்படுபவனுமான சர்வேஸ்வரனான அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மற்றவர்களையும் சமமாக பாவிப்பதால் வரும் பாவம் என்னை அடையட்டும். இந்த 18வது சபதத்தை கேட்டதும் பிரம்ம ராட்சசன் திகைத்து நின்றது. அது மிக கொடிய பாவம் என்று அறிந்து கொண்டது பிரம்ம ராட்சசன்.
நம் பாடுவான் மேலே சொன்ன சபதங்களை கேட்டதும் நம் பாடுவானது அபார ஞானத்தை புரிந்து கொண்டது. இவன் சாதாரணமான ஆள் இல்லை என்று உணர்ந்தது. இவனை விடாவிட்டால் இன்னும் துயரமே வரும் என்று நம் பாடுவானை விடுவித்து சீக்கிரமே விரதத்தை முடித்துவிட்டு வா என்று சந்தேகத்துடன் அனுப்பியது. பிரம்ம ராட்சசன் வழி விடவும் நம் பாடுவான் அழகிய நம்பியை காணும் ஆவலில் ஓடோடி மலை ஏறினான். நம்பியை கண்டார். நம்பியின் கோவிலுக்கு முன் வந்த நம் பாடுவானின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. பெருமாளே, எங்கே என் ஆயுள் உன்னை பாடாமலேயே முடிந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை உன்னை பாட வந்துவிட்டேன். இதுவே எனது இறுதி பாடலாக இருக்கும் என்று மனம் நெகிழ்ந்து பண்ணிசைத்து உருக்கமாக பாடினான். ஏனெனில் பிரம்ம ராட்சசன் நம் பாடுவானை உண்டுவிட்டால் அவரது உயிர் பிரிந்துவிடும் அல்லவா? இறைவனை இனிமேல் காண முடியாது என்று மிகவும் உருக்கமாக பண் இசைத்து பாடினார் நம் பாடுவான். உள்ளிருந்த அழகிய நம்பி பெருமாள் நம் பாடுவானின் குரலிலிருந்த சோகத்தை உணர்ந்தார். எதிரே நோக்கினார். ஆம், தான் ஆட்கொள்ள வேண்டிய தனது பக்தனின் திருமுகத்தை தானே பார்க்காவிட்டால் பிறகு அவனுடைய பக்திக்கு தான் அளிக்கும் மதிப்புதான் என்ன என்று யோசித்தார். எம்மை நம் பாடுவானான அவன் காண இயலாதிருந்தும் அவனை நாம் பார்த்து அருள் புரிவோம் என்று எதிரே பார்த்தார். கொடிமரம் தடுத்தது. விலகி நில் கொடிமரமே, என் பக்தன் என்னை காண வேண்டும், அதைவிட நான் அவனை காண வேண்டும், விலகு என்று தனது பார்வையை சற்றே கொடிமரத்தை நோக்கி பார்வையாலேயே சற்று விலக்கினார். எம் பெருமான் அழகிய நம்பிக்கை தான் தன் பக்தர்களின் மேல் எப்பேற்பட்ட அன்பு, கருணை, பாசம் எல்லாம். தன் பக்தன் என்னை காணாவிடிலும் நான் அவனை கண்டு அவனுக்கு என் தரிசனத்தை கொடுப்பேன் என்று பார்வையாலேயே கொடிமரத்தை விலக்குகிறார் எம்பெருமான். கொடிமரம் விலகிய அடுத்த நொடியே பளிச்சென்று ஓர் ஒளி உள்ளே இருந்து வெளியே வந்து நம் பாடுவானை ஆறத் தழுவியது. கொடிமரம் விலகிய கோணத்தில் நேர் எதிரே தன் கண் முன்னே தான் பார்ப்பது நம்பிதானா என்று உள்ளம் குதூகலித்தான் நம் பாடுவான். ஆஹா, பெருமாளை நேரில் தரிசிக்கும் பேறு பெற்ற பின் வேறு என்ன பாக்கியம் வேண்டும்?
அச்சாவதார மூர்த்தியை நேரில் தரிசனம் கண்டாயிற்று. இந்த ஜென்மம் சாபல்யம் அடைந்துவிட்டது. இனி பிரம்ம ராட்சசனுக்கு மகிழ்வுடன் உணவாகலாம். நம் பாடுவான் என்ற அந்த அற்புத பக்தன் தொடர்ந்து இறைவனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமென்று நினைக்கவில்லை. அந்த சில கண தரிசனத்திலேயே முழு நிறைவடைந்தான். பேராசையற்ற பக்தி. இறைவனை காண முடியாமல் தன் ஆயுள் முடிந்துவிடுமோ என்ற ஏக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த தரிசனமே போதுமானதாக இருந்தது. அதைவிட தான் வாக்கு கொடுத்ததால் பெரும் பசியுடன் இருந்த பிரம்ம ராட்சசனை நோக்கி விரைந்தான். இப்படியாக தனது விரதத்தை முடித்துவிட்டு பிரம்ம ராட்சசனிடம் செல்ல முற்பட்டான். வந்த வேகத்தை விட செல்லும் வேகம் அதிகமாக காணப்பட்டது. நம் பாடுவான் பிரம்ம ராட்சசனை நோக்கி வேகமாக செல்லும் பொழுது ஒரு சுந்தர புருஷன் அவன் முன் தோன்றி, யாரப்பா நீ? எங்கு செல்கிறாய்? நீ செல்லும் திசையில் ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கிறான், அங்கே போகாதே என்று கூறினான். நம் பாடுவானும், சுவாமி, அடியேனுக்கு அந்த பிரம்ம ராட்சசனை பற்றி தெரியும். நான் அவனுக்கு என் விரதத்தை முடித்துவிட்டு வருவதாக வாக்களித்துள்ளேன். ஆகவே அங்கு செல்கிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சுந்தர புருஷன், நீ நினைப்பது போல் அந்த பிரம்ம ராட்சசன் நல்லவன் இல்லை. அவன் உன்னை தின்று விடுவான். வேறு வழியில் சென்றுவிடு என்று சொன்னார். நம் பாடுவான், சுவாமி, சத்தியத்தை துறந்து உயிர் வாழ விருப்பமில்லை. ஆகவே என்னை செல்ல அனுமதியுங்கள் என்று வேண்டினான். தன் உயிரான பிராணனை விட்டாவது சத்தியத்தை காப்பாற்றுவேன் என்று சொன்ன நம் பாடுவானின் வார்த்தைகளை கேட்டு சந்தோஷம் அடைந்த சுந்தர புருஷன், உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசீர்வதித்துவிட்டு சென்றான். அந்த சுந்தர புருஷன் வேறு யாரும் இல்லை, எம் பெருமான் பூமி பிராட்டிக்கு உபதேசித்து கொண்டிருக்கும் ரூபமான சாட்சாத் வராக மூர்த்தியே. நம் பாடுவானையும் நம் பாடுவானால் அந்த பிரம்ம ராட்சசனையும் ஒருங்கே கடாசித்து அருள் புரிய எண்ணினார் வராகமூர்த்தி. நம் பாடுவானும் பிரம்ம ராட்சசன் இருப்பிடம் வந்து சேர்ந்தான். இதோ உன் அனுமதியுடன் அழகிய நம்பி பெருமாளை வாயாரப் பாடி நான் புனிதனாகி வந்துள்ளேன். எனது சரீரத்திலுள்ள இரத்த மாமிசங்களை புசித்து உன் பசியை போக்கிக்கொள் என்று கூறி நின்றான். பசியுடன் மிக பயங்கரமாய் இருந்த பிரம்ம ராட்சசனுக்கு நம் பாடுவான் வந்த பின்பு பசியே இல்லாமல் இருந்தது. நம் பாடுவானை புசிக்க வேண்டும் என்ற எண்ணம் பிரம்ம ராட்சசனுக்கு வரவில்லை. அதற்கு பதிலாக மற்றொன்றை நம் பாடுவானிடம் பிரம்ம ராட்சசன் கேட்டது. அது என்ன கேட்டது தெரியுமா?
ஏ நரனே, நீ நேற்றிரவு சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனான அழகிய நம்பியை போற்றி பாடிய பாட்டின் பலனை எனக்கு கொடுத்தால் நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்றது. அதற்கு நம் பாடுவான், நான் கொடுத்த சத்தியத்தை காக்க வேண்டும். ஆகவே என்னை புசித்துக்கொள். நான் பாடிய கைசிக பண் ஆகிய இந்த பாட்டின் பலனை கொடுக்க மாட்டேன் என்றான். அதற்கு பிரம்ம ராட்சசன், பாட்டின் பாதி பலனையாவது கொடு, உன்னை விட்டுவிடுகிறேன் என்று மன்றாடியது. அதற்கும் மசியாத நம்பாடுவான், நான் உனக்கு கொடுத்த வாக்கின்படி வந்துவிட்டேன். நீ செய்த பிரதிஞ்ஞைப்படி என்னை புசித்து விடு என்று கூறினான். பிரம்ம ராட்சசனும், அப்பா, ஒரு யாமத்தின் பலனையாவது கொடுத்து என்னை இந்த பிறவியான பிரம்ம ராட்சசன் ஜென்மத்திலிருந்து காப்பாற்று என்று மன்றாடியது. நீ பிரம்ம ராட்சசனாக பிறக்க காரணம் என்ன என்று கேட்டான் நம்பாடுவான். அப்பொழுது பிரம்ம ராட்சசனுக்கு தன்னுடைய பூர்வ ஜென்மம் ஞாபகம் வந்தது. பூர்வ ஜென்மத்தில் நான் பிராமண குலத்தில் பிறந்து எந்த அனுஷ்டானங்களும் இன்றி திரிந்தேன். பண ஆசையால் யாகம் பண்ண எண்ணினேன். அப்பொழுது எனது பாவத்தின் காரணமாய் யாகத்தின் இடையில் மரணம் அடைந்தேன். இப்பொழுது பிரம்ம ராட்சசனாக அலைந்து கொண்டிருக்கிறேன். தயை கூர்ந்து என்னை காப்பாற்று என்று நம் பாடுவானை சரணடைந்தது. தன்னை அண்டிய அந்த பிரம்ம ராட்சசனிற்கு உதவ முடிவு செய்தான் நம் பாடுவான். அதன்படியே இன்று அதிகாலை பெருமாள் முன்பு கைசிகம் என்ற பண்ணை பாடியதால் வரும் பலனை அப்படியே உனக்கு கொடுக்கின்றேன். அதன் காரணமாய் நீ ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவாய் என்று கூறினான் நம் பாடுவான். நம் பாடுவானின் வரத்தை பெற்ற பிரம்ம ராட்சசன் ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு நல்ல குலத்தில் பிறந்து பகவத் பக்தனாக இருந்து மோட்சத்தை அடைந்தது. நம் பாடுவானும் நெடுங்காலம் அழகிய நம்பி பெருமாளை போற்றி பாடி கால முடிவில் திருநாடு பரமபதம் அடைந்தான். ஸ்ரீரங்கத்தில் அரங்கனை அன்றாடம் ஆராதித்து வந்த பராசர பட்டர் என்பவர் இந்த புராணத்தை தெளிவாக விளக்கியதை கேட்டு சந்தோஷமடைந்த அரங்கன் பராசர பட்டருக்கும் பரமபதத்தை தந்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். ஒவ்வொரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷம் வளர்பிறை ஏகாதசி அன்று எல்லா வைஷ்ணவ கோயில்களிலும் இந்த கைசிக மகாத்மியம் இன்றும் வாசிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த கைசிக மகாத்மியத்தை கோயிலுக்கு சென்று பெருமாள் முன்னோ அல்லது வீட்டில் பூஜை அறையில் பெருமாள் முன் சொல்கின்றவனும் அதை கேட்கின்றவர்கள் யாவரும் இந்த லோகத்து ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் அனுபவித்து பின் வைகுந்தத்தையும் அடைவார்கள் என்று பூமி பிராட்டிக்கு வராக பெருமாளே சொன்ன சத்தியம் இந்த மகாத்மியம். நம் பாடுவானும் கால முடிவில் திருநாடு பெற்றான் என்ற வராகமூர்த்தி மேலும் பூமி தேவியிடம் உரைத்தது. எவனொருவன் கார்த்திகை சுக்லபட்சத்து வளர்பிறை துவாதசி அன்று நம் சந்நிதியில் இந்த கைசிக மகாத்மியத்தை வாசிக்கின்றானோ அல்லது செவி மடுக்கிறானோ கேட்கிறானோ அவன் நமக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு ஆத்மானுபாவம் பண்ணி கொண்டிருப்பான் என்று பூமி தேவி தாயாரிடம் இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியம் பற்றி எடுத்துரைத்தார். பூமி தேவி தாயாரும் பகவான் சொன்னதை கேட்டு ஆனந்தம் அடைந்தார். அறிவாளிகள் பாவங்களை உணர்ந்து விலக வேண்டும் என்பதே இந்த வராக புராணத்தின் உள்ளீடான கைசிக ஏகாதசி மகாத்மியம் என்பதன் சாரமாகும். இந்த கைசிக ஏகாதசி அன்று எம்பெருமானின் அனைத்து திவ்ய தேசங்களிலும் திருக்கோவில்களிலும் விசேஷமாக நடைபெறும். ஸ்ரீரங்கம் கோவிலில் கைசிக ஏகாதசி அன்று நடைபெறும் விழாவில் 365 வஸ்திரங்கள் எம்பெருமானுக்கும் அன்று இரவு முழுவதும் சாற்றப்படும். இரவு 9:30 மணி முதல் 11 மணி வரை வஸ்திரங்கள் சாற்றி அரையர் சேவையும் நடைபெறும். ஸ்ரீ பட்டர் சுவாமிகளால் கைசிக புராணம் விடிய விடிய வாசிக்கப்படும். மறுநாள் அதிகாலை 5:45 மணிக்கு கற்பூர படியேற்ற சேவை நடைபெறும். இந்த காண கிடைக்காத காட்சியை ஸ்ரீரங்கம் சென்று தரிசித்திடுங்கள். திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் கைசிக ஏகாதசி சேவிக்கப்படுவதுடன் அன்று இரவு நாடகமாகவும் நடிக்கப்படுகிறது. திருக்குறுங்குடியில் வருடந்தோறும் இந்த நம்பாடுவானின் கைசிகப்பண் மற்றும் வராக மூர்த்தி காட்சி கொடுத்தல் போன்றவை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியத்தின் மகிமைகளை படிக்கும் அன்பர்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள் என்று மட்டுமா சொல்ல வேண்டும்? நாம் அனைவரும் பாக்கியசாலிகள், புண்ணியவான்கள் என்று கூட சொல்லலாம். அறிவாளிகள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களில் இருந்து இனிமேலாவது விலகிக் கொள்ள வேண்டும். மறுபடியும் பல பாவங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் சாராம்சம். இன்று கைசிக ஏகாதசியில் இதை படிக்க இயலாதவர்களும் நாளை கைசிக துவாதசி அன்று எம்பெருமானின் சந்நிதியிலோ வீட்டின் பூஜை அறையிலோ வைத்து பக்தியோடு படித்து எம்பெருமானின் கருணையை பெறுங்கள். உங்களுக்கு எம்பெருமானின் பரிபூரண அனுக்கிரகம் உண்டாகட்டும்.